சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
வீடுகளில் தோட்டம் அமைக்கும் ஆர்வம் சென்னை வாசிகளிடம் மட்டும் நின்றுவிடாமல் பிற நகரங்களில் உள்ள மக்களிடத்திலும் இது பரவிவிட்டது என்பதை சமீபத்தில் நாங்கள் தஞ்சாவூர் சென்றிருந்தபொழுது பார்த்தோம். தஞ்சாவூரில் வசிக்கும் திரு சுபராஜன் அவர்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின் தங்கள் ஓய்வு நேரத்தை பயனளிக்கும் வகையில் செலவிடும் பொருட்டு தன் துணைவியாரின் உதவியுடன் வீட்டின் மாடியிலும் வீட்டைச் சுற்றியும் தோட்டம் அமைத்து செடிகளை வளர்த்து வருகிறார். அவர்களின் அனுபவத்தை பாருங்கள்.
பொள்ளாச்சி பக்கத்தில் காடம்பாறை ப்ராஜெக்டில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஃபோர்மனாக இருந்து ஓய்வு பெற்று, அப்புறம் என்னுடைய நேட்டிவ் தஞ்சாவூருங்கிறதுனால நான் இந்த ஊரில் வந்து செட்டில் ஆனேன். செட்டில் ஆகி சும்மா இருக்கிறதுக்கு இப்போ ஒரு தோட்டம் போடலாமேங்கிறதுக்காக ஒரு தோட்டத்தை போட்டு அதில் எல்லா செடியும் வைக்க ஆரம்பித்தேன். அதில் எனக்கு ஈடுபாடு ரொம்ப அதிகமாகவும் சரின்ட்டு நிறைய மரம் வைப்போம், இது வைப்போன்ட்டு ஒன்று ஒன்றா வச்சுக்கிட்டு இருக்கும்போது எல்லா மரம் வச்சுருக்கேன். பாக்கு, மாமரம், பூச்செடி, காய்கறிகள், அப்புறம் வந்து பல வகையான இதெல்லாம் வச்சுருக்கிறேன். இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னை விட ஈடுபாடு எங்கள் ஒய்ஃபுக்கு ரொம்ப அதிகம். அவங்க வந்து என்னை விட கிளியராக என்ன மற்றது என்னென்னங்கிறத அவங்க சொல்லுவாங்க, டீட்டெயிலாக சொல்லுவாங்க.
ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை எப்படி ஓட்டுறது அப்படின்னு நினைக்கச்ச, வெறுமனே கோயில் குளம் போயிட்டு வந்தால் நமக்கு வந்து சரியாக சாமி தரிசனத்தோட முடியாது. அப்புறம் சரி உடல் உழைப்புக்கு ஏதாவது ஒன்று வேணுமே அப்படின்னுட்டு என்ன செய்யலான்னு முடிவு பண்ணிச்சு. உடனே பசங்க வந்து நீங்கள் வேணால் தோட்டம் போடுங்க, இவ்வளோ பெரிய கார்டன் இருக்குல்ல, இடம் இருக்குல்ல, இதில் தோட்டம் போட்டுங்க அப்படின்னாங்க. சின்ன பசங்கள்லாம் ஐடியா பண்ணி எங்களுக்கு செட் பண்ணி கொடுத்தாங்க. காய்கறி போட்டோம், நிறைய காய்கறி, தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி, எல்லா காய்கறி வெரைட்டி எல்லாமே போட்டோம். எல்லாம் போட்டு கீழே நல்லா காய்ச்சி நல்லா இதாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து மரமெல்லாம் நிறைய நட்டோம். தேக்கு, பாக்கு, சப்போட்டா, கொய்யா, பலா, எல்லா வெரைட்டி மரங்களும் எல்லாம் வச்சுருக்கோம். கெமிக்கல் இல்லாமல் நாங்கள் வந்து கெமிக்கலே யூஸ் பண்ண மாட்டோம். வீட்டிலே உரம் தயாரிக்கிறோம். இந்த கூட்டி குப்பையெல்லாம் ஒரு 10 அடிக்கு குழி நோண்டி அதுக்குள்ளே போட்டு அதில் நாங்கள் மக்க வச்சு 6 மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்து பெரட்டிக்கிட்டே இருப்போம். பெரட்டிக்கிட்டே இருந்து அதில் வந்து மக்க வச்சு அந்த உரத்தை போடுவோம். ஆட்டு எரு வாங்கி அது போடுவோம். அப்புறம் பஞ்சகவ்யம் செஞ்சு வச்சுருக்கோம். செஞ்சு வச்சுட்டு அதையும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கெமிக்கலே எதுவுமே யூஸ் பண்ண வரதில்லை. மண்புழு உரம் வாங்குவோம். வாங்கி இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். காய்கறி வந்து ஃபஸ்ட்டு இன்னொன்று என்னென்னா, நமக்கு வந்து இயற்கையான காற்று கிடைக்கிது. இப்போ நம்ம வீட்டில் வந்து 7-8 மாமரம் இருக்குது. ஆனால் மாமரம் வந்து எல்லார் வீட்லேயுமே வீட்டுக்கு அந்த வீட்டில் வந்து சொல்லுவாங்க வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். ஆனால் இப்போ வீட்டுக்கு மரமே கிடையாது, வீடே இல்லைங்கச்சு, அப்புறம் எங்கேருந்து மரத்தை வளர்க்குறது நம்ம? அதனால் வீடு வந்து வீட்டுக்கு வாசப்படியில் 2 மரம், புங்க மரமோ இல்லை வேப்ப மரமோ மாமரமோ ஏதாவது ஒரு மரம் வீட்டுக்கு வீடு வளர்க்கணும். காய்கறி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் தக்காளி, வெண்டைக்காய், கொத்தரங்காய், முள்ளங்கி, எல்லா காய்கறியும் நாங்கள் போட்டிருப்போம். இது வந்து தரையில் போட்டால் தான் நம்ம வந்து ஆடி மாதம்னு விதைக்கணுங்கிறது. நாங்கள் வந்து பேக்கில் வச்சு மாடியில் வச்சுருந்தோம். பேக்கில் வைக்கிற வாசி நமக்கு ஒரு சௌகரியம் என்னென்னா, நம்ம வந்து எப்பொழுதும் காய்கறி போட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த போடச்சா கொஞ்சம் மண், ஆட்டு எரு, வேப்பம் புண்ணாக்கு தான் முக்கியம். இதில் வேப்பம் புண்ணாக்கு போட்டு பெசரி விட்டு வச்சுட்டு ஒரு 2-3 நாள் அதில் வச்சுட்டு தண்ணி தெளித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த செடி வச்சோம்னாலும் நல்லா வரும், நல்லா காய்க்கும். இந்த தடவை வந்து எங்களுக்கு தக்காளியெல்லாம் ஒரு 4-5 கிலோவுக்கு மேலே பறித்தேன். நானும் யூஸ் பண்ணிக்குவேன், எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் கொடுப்பேன். வெண்டைக்காய் நிறையா காய்ச்சுது. இந்த தடவை வெண்டைக்காய் இப்போ வந்து முடிஞ்சு போச்சு, அதனால் செடியை எடுத்துட்டோம், இனிமேலுக்கு தான் வைக்கணும். அடுத்தது வந்து கத்திரிக்காய் நிறையா காய்ச்சுது. அப்புறம் புடலங்காய் காய்ச்சி, புடலங்காய் கொடி வகையில் பார்த்திங்கன்னா புடலங்காய், பீக்கங்காய், சொரைக்காய், திராட்சை கொடியும் போட்டிருக்கோம். பழ வகையில் வந்து திராட்சை கொடியும் போட்டிருக்கோம். அப்புறம் வந்து மிளகு போட்டிருக்கோம் எங்கள் வீட்டில். அந்த பச்சை மிளகு வந்து சட்னி அரைக்க வச்சா நம்ம தேங்காய் சட்னிக்கு மிளகாய்க்கு பதிலாக அதை வச்சு அரைச்சோன்னா ரொம்ப ஜோராக இருக்கும். வீட்டு தோட்டம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப செலவு பண்ணலாம் ஒன்றுமே வேண்டாம். சிம்பிளாக ஒரு பேக் இருந்தால் போதும். அதில் கொஞ்சம் இவ்வளோ மண், இந்த மண்ணுக்கு கூட வெளியிலே கிடைக்கிது. இந்த செம்மண், ஆற்று மண், வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் கலக்கி விட்டு ஒவ்வொரு பேக்கில் ஒரு 10 பேக் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். 2 கத்திரி செடி, ஒரு வீட்டு குடும்பத்துக்கு வேண்டியது 2 கத்திரி செடி, 2 வெண்டை செடி, 2 முள்ளங்கி, 2 கீரை வகையில் பார்த்திங்கன்னா முள்ளங்கி, இது மணத்தக்காளி கீரை. அதை பாருங்கள், எங்கள் வீட்டில் மணத்தக்காளி கீரை இருக்குது. இது வந்து சூப்பு போட்டு குடிப்போம், கூட்டு வச்சுக்கலாம், பொரியல் வச்சுக்கலாம். இந்த வயத்து புண்ணுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து அடிக்கடி நான் யூஸ் பண்ணுவேன். நான் யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து நிறைய வாங்கிட்டு போவாங்க. இது வந்து அவரைக்காய். இது அவரைக்காய் வந்து இதிலே கொடியிலே ஏற்றி விட்ருக்கோம். இதுக்காக தனியாக கொடியெல்லாம் கூட போடலை. இது வந்து நிறைய காய்க்குது, நம்ம வீட்டுக்கு அளவுக்கு போதும் இந்த காய்கறி. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், அதுவும் பேக்கில் தான் வச்சுருக்குறோம். நிறைய வாழை மரம் போட்டிருக்கோம். இந்த வாழை வந்து நம்ம வந்து இலையில, வாழை இலையில தான் சாப்பிட்ணுங்கிறது நம்ம பாரம்பரியம். ஆனால் இன்றைக்கி வந்து யாருமே வாழை இலையை யூஸ் பண்ணுறது கிடையாது. கல்யாண வீட்டில் கூட இப்போ யூஸ் பண்ணுறது அரிதாக இருக்குது. ஆனால் வாழை இலையில நல்லா சுட சுட சாப்பாடு போட்டு சாப்பிட்டோன்னா உடம்புக்கும் நல்லது, ஹெல்த்தியாகவும் இருக்கும். பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். பச்சை மிளகாய் வந்து நல்லா நிறைய காய்க்கும். ஒரு 2 செடி இருந்தாலே நிறைய காய்க்கும். இந்த காய் வந்து நம்ம சட்னிக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். காய் கடையில் வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா மூலிகை செடி. நம்ம வீட்டிலே வந்து எல்லாத்துக்கும் நம்ம உடனுக்குடன் டாக்டர்கிட்ட போகிறதுக்கு வீட்டிலே வேண்டிய மூலிகை செடியெல்லாம் நம்ம வளர்த்தோன்னா இந்த துணுத்து பச்சிலை இன்றைக்கி பருன்னு போய் பியூட்டிஷியன்கிட்ட போய் கண்ணா அப்படின்னான்னு செலவு பண்ணி மூஞ்சியை வந்து கோரம் பண்ணிக்கிறாங்க. இந்த துணுத்து பச்சிலை இப்படி கையில் தேய்ச்சி விட்டு எந்த இடத்துல பரு இருக்கோ அந்த இடத்துல இப்படி வச்சு விட்டோம்னா உடனே அந்த பரு 2 நாள் வச்சோன்னா 3 நாள் சரியாக போயிடும். அடுத்தது வந்து இது வந்து தூதுவளை. இது வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. ரசம் வச்சு சாப்பிட்லாம், அடை சுட்டு சாப்பிட்லாம். அது போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து கற்பூரவள்ளி. இதுவும் சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்து சளிக்கு வந்து இதை குழந்தைங்களுக்கு நிறைய கொடுக்கலாம். இது வந்து நான் இங்கே நிறைய குழந்தைங்களுக்கு வந்து வாங்கிட்டும் போவாங்க. நானும் வீட்லேயும் நான் நம்ம எங்கள் பேர குழந்தைங்களாம் வந்தால் நான் இதான் யூஸ் பண்ணுவேன். அந்த மருந்தெல்லாம் நான் அதிகம் வாங்கவே மாட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து இன்சுலின். சுகர் இருக்கிறவங்க இதில் வந்து ஒரு இலையை எடுத்து கழுவிட்டு டெய்லி மார்னிங் சாப்பிட்டாங்கன்னா சுகர் இதாகும். நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கெல்லாம் நான் நிறைய பேக்கெட் போட்டு வச்சுருந்து எல்லாருக்கும் கொடுப்பேன். பூச்செடியிலேருந்து காய்கறி செடி, கீரை எல்லாம் நாற்று போட்டு வச்சுருக்கேன். மணத்தக்காளி கீரை எல்லாம் யாரும் வரவங்க வந்து எங்களுக்கு 2 மணத்தக்காளி கன்று கொடுங்கன்னாங்கன்னா உடனே எடுத்து கொடுத்துருவேன். அதே போல் கருவேப்பிலையும் எங்கள் ஃப்ரெண்டெல்லாம் வந்தாங்கன்னா ஒரு கருவேப்பிலை கன்று கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க. முடக்கத்தான் போட்டிருக்கோம். முடக்கத்தான் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த முட்டு வலியெல்லாம் இன்றைக்கி வர்றதுக்கு காரணமே இந்த முடக்கத்தான்லாம் சேர்க்காது தான். நாங்கள் வந்து வாரத்துக்கு 2 ட்ரிப்பு முடக்கத்தான் தோசை ஊற்றிடுவேன். முடக்கத்தான் தோசை ஊற்றிச்சு என்னென்னா அதுக்கு காம்பினேஷன் என்னென்னா பூண்டு சட்னி தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் அது காம்பினேஷனில் நல்லாயிருக்கும். அடிக்கடி நான் எங்கள் வீட்டில் முடக்கத்தான் தோசை அந்த பிரண்டை வச்சுருக்கேன். பிரண்டை யூஸ் பண்ணுவேன். பிரண்டை தொகையல் அரைக்கலாம். பிரண்டை வந்து கேஸுக்கு நல்லது. கேஸ் வந்து நிறைய ஃபார்ம் ஆகிறவங்களுக்கு தேங்காய் இது கூட பிரண்டையை நல்லா வதக்கிட்டு துவையல் அரைச்சி சாப்பிட்டோன்னா கேஸுக்கு ரொம்ப நல்லது. இந்த ஏப்பம்லாம் வராது, கேஸ் ட்ரபிளே வராது. அடுத்தது வல்லாரை இருக்குது இந்த இடத்துல நிறைய. இந்த வல்லாரை வந்து தண்ணி போகிற இடத்துல தான் நிறைய இருக்கும். அந்த இது வந்து வல்லாரை வந்து ஞாபக சக்தி. இது வந்து இன்னும் ஒரு இதுவும் சொல்லுவாங்க, ஏன்னா சரஸ்வதியோட கீரைன்னு கூட சொல்லுவாங்க. இதை எடுத்து நிறைய டெய்லி நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா நல்ல ஞாபக சக்தி வரும். இதில் வந்து இப்போ வந்து கடையில் வந்து பொடியெல்லாம் கூட கிடைக்கிது. பொடி கிடைக்கிறத விட நம்ம வந்து இந்த பச்சை கீரையாக நம்ம யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது பரங்கி கொடி. இதை வந்து கீழே இறக்கி விட்டு மொட்டை மாடி இருக்கிறவங்க மாடியிலே ஏற்றி விடலாம். இப்போ இதை பாருங்க, இவ்வளோ பெரிய பரங்கி. இதை விட போன வருஷம் வந்து இவ்வளோ இவ்வளோ பெரிய பரங்கி நிறைய காய்ச்சது. பரங்கி பூசணி இதெல்லாம் இதில் போட்டு விட்டு மேலே மொட்டை மாடியில் ஏற்றி விட்டோம். இந்த இடத்துல வந்து இது பாவக்காய் சும்மா இதில் கொடியில் ஏற்றி விட்டோம். இது நிறைய காய்ச்சது இந்த தடவை. இது இவ்வளோ இவ்வளோ பெரிய நீளம் இருக்கும். பாவக்காய் சாப்பிட்டா ஃபஸ்ட்டு வயத்தில் வந்து பூச்சி வராது. குழந்தைங்களுக்கும் சரி நமக்கும் சரி உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போல்லாம் யாருமே பாவக்காயெல்லாம் யூஸ் பண்ணுறதே கிடையாது. கசப்பு பொருளே யூஸ் பண்ணுறது கிடையாது. அது அவரைக்காய் ரெண்டுமே இதில் போட்டு வச்சுருக்கேன். மரத்திலே ஏற்றி விட்டு இதில் வந்து நம்ம கொடி பந்தலாக போடாட்டி கூட இந்த ஒரு மரத்துக்கும் ஒரு மரத்துக்கும் ஒரு கயத்தை கட்டி விட்டு அதில் கோத்து விட்ருக்கோம். பலா இருக்குது, கொய்யா இருக்குது, சப்போட்டா இருக்குது, மாம்பழம் இருக்குது, எல்லா வெரைட்டியும் பழ வகையில் வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா இது வந்து வாழை வந்து திசு வாழைன்னு பேர். இது வந்து வளர்க்குறது வந்து வயலில் தான், வயல்வெளியில் தான் அதிகமாக. அது நிறைய மகசூல் வந்து 2 ஏக்கர் 3 ஏக்கர் போட்டிருக்கவங்க தான் வச்சுருப்பாங்க. அது வளர்க்குறதுக்குள்ளாட்டி ஒரு 10 மாதத்துக்குள்ளே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அது வேப்பம் புண்ணாக்கு, ஆட்டு உரம், தழை உரம், இந்த தழை உரமும் வேப்பம் புண்ணாக்கும் போட்டு ஒரு 2.5 அடிக்கு குழியை வெட்டி அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்கும் தழை உரம் 2 தான் போடணும். வேறு எதுவுமே நாங்கள் போடலை. போட்டு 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 வளர்த்து அப்புறமேல கொஞ்சம் வந்தோடனே மேலே மண்ணை மோடு கட்டி வச்சோம். வச்சோன்னே இப்போ நல்ல பெரிய தாராக வந்துடுது. 2 தார் வந்திருக்குது. 2 தார் அதில் பக்க கண்ணும் நிறையா 2 கன்று வெடிச்சிருக்குது. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுபடி நாங்கள் இன்னும் சாப்பிட்டு பார்க்கல. இது இப்போ தான் வளர்ந்துருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் இது பழுத்ததுக்கு அப்புறம் தான் இது பண்ணணும். அடுத்தது வந்து பப்பாளி இருக்குது. பப்பாளி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. டெய்லி காலையில் ஒரு பப்பாளி பழம் சாப்பிட்டாலே போதும், மற்றபடி வேறு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து இப்போ நாங்களும் யூஸ் பண்ணிக்குவோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வரவங்களுக்கே நாங்கள் பறித்து எடுத்து வச்சு கொடுத்துருவோம். எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எங்கள் அண்ணன் வந்தான்னா வரச்சே அவன் சொல்லிகிட்டே வருவான், எனக்கு பப்பாளி பறித்து வெய் அப்படின்னுட்டு. அவன் வந்து அவன் பறித்து எடுத்துகிட்டு போவாங்க. செண்பகப்பூ வந்து எங்கள் வீட்டில் வச்சுருக்கோம். நிறைய பூக்கும். பூக்கச்சு பார்த்திங்கன்னா மணம் வந்து இந்த ஏரியாவே நல்லா மணக்கும். அதே போல் வில்வம் வச்சுருக்கேன், நாகலிங்கம் வச்சுருக்கேன். அது வீடுங்களில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் நாங்கள் வச்சுருக்கோம். நல்லா இருக்குது, நல்லா இன்னும் பூக்களை. எங்கள் வீட்டில் பல வகையான காய்கறி செடியெல்லாம் பார்த்தீங்க, பூச்செடி பார்த்தீங்க, பழ வகைகள்லாம் பார்த்தீங்க. இதெல்லாம் வீட்டிலே வளர்க்கலாம். இது ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. முக்கிய காரணம் வந்து நம்ம லேடிஸ்க்கு வந்து ஒரு உடல் உழைப்பு தேவை. இன்றைக்கி வந்து யாருமே உடல் உழைப்பு செய்யறதே கிடையாது. சும்மா உட்காந்து சாப்பிட வேண்டியது, டிவி பார்க்க வேண்டியது, இப்படியே பொழுதை போக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து ஒரு ரெகுலர் படுத்திட்டோம்னா உடம்பும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நமக்கு வீட்டுக்கு வேண்டிய காய்கறி ஃபுல்லாக நம்மளே தயார் பண்ணிக்கலாம். உரம் எதுவுமே இல்லாத நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம நிறையா உற்பத்தி பண்ணிக்கலாம். ஒரு தொட்டி வச்சுட்டு நம்ம அதை முதலே சொன்னேன், தொட்டி வச்சு நம்ம அதில் உற்பத்தி பண்ணி நம்ம வேண்டிய காய்கறியெல்லாம் நம்மளே செஞ்சுக்கலாம். இதனால் நான் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறது என்னென்னா, வீட்டில் அவங்கவுங்க ஒரு 10 இடம் தேவைங்கிறதே கிடையாது. அதிக இடமே தேவையில்லை. ஒரு இத்தினோண்டு இடம் இருந்தாலே போதும். அதுக்குள்ளே நம்ம மனசு இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதை மாதிரி நீங்கள் வந்து எல்லாருமே இதை வந்து செய்யணுங்கிறது என்னோடய வேண்டுகோளாக வைக்கிறேன். செடி மரமெல்லாம் வீட்டில் ஒவ்வொருத்தங்க வீட்லேயும் இருக்கணும். ஒரு துளசி செடியாவது இருக்கணும். மாடியில் இருந்தீங்கன்னா ஒரு சின்ன துளசி செடியாவது வைக்கணும். அந்த துளசியில் பட்டு வர காற்று வந்து நமக்கு வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது.
மண்ணில் மறுமலர்ச்சி, வாழ்வில் புது எழுச்சி, மக்கள் தொலைக்காட்சியே. மாறும் காலங்களில் மலரும் பூமி இது, இதுவே ஊரக வளர்ச்சி. மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மலரும் பூமி இங்கு மலரட்டும்.
மலரும் பூமி, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.